Bonjour, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சௌக்கியமா இருக்கிறீங்களாங்க? நாங்கள் இங்கே எல்லாரும் சௌக்கியமா இருக்கிறோம். அதே போல் நீங்களும் எல்லாரும் சூப்பராக இருப்பீங்கன்ட்டு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து நான் nethili meen karuvathu kuzhambu உங்களுக்கு நான் வந்து செஞ்சு காட்ட போகிறேன். அதை வாங்க நம்ம எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதில் வந்து நம்ம வந்து இந்த மீனில் வந்து நிறையா முள், அந்த தலையெல்லாம் எடுத்துடணும், சுத்தம் பண்ணணும். அதுக்கு வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னாக்கா, சுட தண்ணியை வந்து நம்ம நல்லா அதில் ஊற்றணும். நம்ம சுடு தண்ணி ஊற்றினோன்னா அதில் இருக்கிற அந்த முள், மண் எல்லாமே வந்துடும். அதுக்கப்புறமெல்லாம் வந்து நம்ம அதை வந்து அந்த தலையெல்லாம் பிச்சு போட்டுட்டு அதை 2-3 வருஷம் கழுவி நம்ம வந்து எடுத்து வச்சுக்கணுங்க. அதே போல் நம்ம வந்து கொஞ்சோண்டு புளியில் வந்து நான் சுடு தண்ணி ஊற்றி வைக்கிறேன். அப்போ தான் கரைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த குழம்புக்கு வந்து நான் ஒரு கத்திரிக்காவும் ஒரு வாழைக்காவும் எடுத்துக்கிறேன். கத்திரிக்காய் வந்து கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது. இருந்தாலும் நான் வந்து எனக்கு கத்திரிக்காய் வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து நான் கொஞ்சம் அதிகமாகவே போட்டு நான் செய்ய போகிறேங்க. இது கூட மாங்காய் இருந்துச்சுனாக்கா இன்னும் சூப்பராக இருக்கும். பரவாயில்ல, மாங்காய் இல்லாமல் நம்ம வந்து இந்த கத்திரிக்காவையும் வாழைக்காவையும் போட்டு செய்வோம். இதில் நான் வந்து கொஞ்சோண்டு எலுமிச்சை பழம் ஊற்றுறேன். ஏன்னாக்கா நம்ம அந்த குழம்ப கூட்டுற வரைக்கும் வந்து இது வெளியே தான் இருக்கும். அப்போ அதுக்குள்ளே நம்ம அப்படியே விட்டுட்டோம்னா அது கருப்பாயிடும். அதுக்காக நம்ம எலுமிச்சை பழம் ஊற்றி வச்சோம்னாக்கா அது அப்படியே பூஜை பண்ணாது, அப்படியே இருக்குங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து இந்த நெத்திலி மீனை நிறையா 3 வருஷம் கழுவிட்டேன். இப்போ பாருங்கள், செம சூப்பராக க்ளீன் ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம அப்படியே எடுத்து வச்சிட வேண்டியதாங்க. இப்போ நம்ம இந்த குழம்பு எப்படி கூட்டுறதுன்னு நம்ம பார்க்கலாம். முதல்ல நான் வந்து எண்ணெய் ஊற்றுறேன். நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் ஊற்றுங்க. இது வந்து இந்த எண்ணெய் தான் ஊற்றி செய்யணும்னு ஒன்றும் கிடையாது. நம்ம எந்த எண்ணெய் ஊற்றினாலும் அது வந்து இந்த கருவாட்டு குழம்பு சூப்பராக தான் இருக்க போகுது. அதனால் நம்ம வந்து கறிப்புள்ள தாளிப்பு நம்ம செஞ்சிடலாம். இதுக்கு வந்து நம்ம எப்பயும் போடுற மாதிரி கடுகு, உளுத்தப்பயிறு, கறிப்புள்ள, கொஞ்சோண்டு சீரகம், கொஞ்சோண்டு வெந்தயம் நான் எப்பயும் போடுறது தான். இது கூட வந்து இப்போ நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா நீங்கள் போடுங்க. நான் வந்து இந்த வெங்காயம் தான் நான் போடுறேன். நான் எப்பயுமே இந்த வெங்காயம் தான் நான் உபயோகப்படுத்தி நான் போடுறேன் வச்சுக்கோங்களேன். சின்ன வெங்காயம்லாம் வந்து நான் போய் காந்திநகரில் போய் நான் வாங்கின்னு வரணும், நம்ம ஊர் கடையில் போய் வாங்கின்னு வரணும். இங்கே வந்து விற்கிறாங்க, எஷாலத்து விற்கிறாங்க. நான் அது என்கிட்ட இப்போ இல்லை, அதனால் வந்து நான் இந்த வெங்காயம் போடுறேன். இப்போ வந்து நான் இஞ்சி பூண்டு வந்து நான் அரைச்சி வச்சுருப்பேன் பாருங்கள். அதை நான் எப்பயுமே நான் ரெடிமேடாக வச்சுருப்பேன். அதனால் நான் வந்து அதை எடுத்து ஒரு மொசம் வந்து இப்போ நான் அதில் போட்டுக்கிறேன். இதையும் வந்து நம்ம நல்லா வதக்கிட்டு தக்காளி பழத்தை வந்து நம்ம அரைச்சி போட்டோம்னாக்கா அந்த சோஸு வந்து நல்லா சூப்பராக உங்களுக்கு அந்த கருவாட்டு குழம்புக்கு வந்து சீக்கிரமாக நம்ம இந்த சீக்கிரமாக தானே செய்ய போகிறோம் இந்த குழம்பு. அப்போ வந்து நம்ம வதக்கின்னு ரொம்ப நேரம்லாம் வந்து கஷ்டப்பட தேவையில்ல. இந்த மாதிரி தக்காளி பழம் இதெல்லாம் அரைச்சி வச்சிட்டோம்னாக்கா நம்மளுக்கு அந்த சோஸும் நல்லா கொடுக்கும். அதே சமயத்தில் வந்து நம்மளுக்கு சீக்கிரமாகவும் வேலை முடியும். தெரியுதுங்களாங்க.
இப்போது இதுக்கு வந்து நான் தூள் போட போகிறேன். நான் வந்து மேசக்கரண்டியில் தான் நான் தூள் அளவு போடுறேன். அதில் வந்து கால் கரண்டி வந்து மஞ்சள் தூள், அரை கரண்டி வந்து மிளகாத்தூள், அரை கரண்டி வந்து காஷ்மீர் மிளகாய் தூள் இருக்குது பாருங்கள், அது போடுறேன். ஒரு 2 கரண்டி வந்து குழம்பு தூள் வந்து போட போகிறாங்க. இதில் நம்ம வந்து அந்த காஷ்மீர் மிளகாத்தூள்லாம் போட்டாக்கா கொஞ்சம் நல்லாயிருக்கும் வச்சுக்கோங்களேன். அந்த குளிர் கொஞ்சம் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. அதனால் வந்து நான் வந்து அந்த தூள் ஒரு அரை கரண்டி போட்டுக்கிறேன். கூட வந்து 2 கரண்டி குழம்பு தூள் போட்டுக்கிறேன். நான் எப்பயும் போடுற குழம்பு தூள் போட்டுக்கிறேங்க. இதை வந்து இப்போ நம்ம நல்லா மெலாஞ்சு பண்ணிவிட்டு இதில் வந்து நம்ம புளி கரைச்சி வச்சுக்கிறோம் பாருங்கள். அந்த புளி தண்ணியை வந்து நம்ம இதில் ஊற்றிடுவோம். இன்னும் கொஞ்சம் புளி இருக்குது, அதையும் வந்து நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதையும் வந்து நான் கரைச்சி இதில் வந்து நான் ஊற்றுறேன். நான் அப்போ வந்து நம்மளுக்கு கொஞ்சம் சோஸாக வந்து கொடுக்கும். வராங்க. நான் வந்து அந்த தண்ணி வந்து நான் ஊற்றிட்டேன், நம்ம அந்த புளி தண்ணி. இப்போது வந்து நம்ம வெட்டி வச்சுக்கிற இந்த கத்திரிக்காவையும் வாழைக்காவையும் நம்ம போடுவோம். இப்போ வந்து கத்திரிக்காய் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அது கொஞ்சம் வெந்ததுக்கு அப்புறம்னா கொஞ்சம் ஒரு மாதிரி ஆகிடும் வச்சுக்கோங்களேன். நான் வந்து வாழைக்காவையும் நான் இதில் போடுறேன். இதை வந்து நம்ம என்ன செய்யணும்னாக்கா ஒரு 10 நிமிஷம் வந்து குக்கரில் வந்து மூடிலாம் போட தேவையில்ல, அந்த விசில்லாம் தேவை கிடையாது. அப்படியே சாம்பிளாகவே நம்ம வந்து அதை வேக வைக்கலாம். நம்ம ஒரு 10 நிமிஷத்துக்கு நான் வந்து கொஞ்சோண்டு தண்ணி வேறு ஊற்றுறேன். ஏன்னா குழம்பு வந்து கொஞ்சம் கட்டியாக இருக்கிற மாதிரி இருக்குது. இதில் வந்து நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு இதை வந்து நான் ஒரு 10 நிமிஷம் வந்து நான் மூடி போட்டு வேக வைக்க போகிறேங்க. அதுக்கப்புறமேலா தான் வந்து நம்ம வந்து நெத்திலி அந்த கருவாடை வந்து நம்ம போட போகிறோம். இதில் வந்து நான் உப்பு போட்டுக்கிறேன். நான் கொஞ்சமாக தான் உப்பு போட்டுக்கிறேன். ஏன்னா அந்த கருவாட்டில் கொஞ்சம் உப்பு இருக்கும் பாருங்கள். அதனால் நான் கொஞ்சம் தான் உப்பு போட்டுக்கிறேன். நான் இதை வந்து நம்ம நல்லா கலரிட்டு இப்போ இதை ஒரு 10 நிமிஷம் வேக வைக்கலாங்க. இப்போ பாருங்கள், சூப்பராக செமத்தியாக கொதிச்சுன்னுக்குது நம்மளுடைய கருவாட்டு குழம்பு. இதில் வந்து இப்போ தான் வந்து நம்ம அந்த கருவாடை, அந்த நெத்திலி கருவாடை வந்து நம்ம போட போகிறோம் பாருங்கள். வளாங்க. இதையும் வந்து நம்ம அதில் போட்டுட்டு நல்லா மெலாஜே பண்ணிவிட்டு இந்த கருவாடை வந்து சீக்கிரமாக வந்து வெந்துடும் அந்த நெத்திலி மீன் கருவாடு. அதனால் வந்து நம்ம இதையும் ஒரு 10 நிமிஷம் வந்து அப்படியே வச்சு நம்ம இதை மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் நம்ம வேக வைக்கலாம். இங்கே பாருங்கள், சூப்பரான nethili meen karuvathu kuzhambu ready ஆயிடுச்சு பாருங்கள். இங்கே பாருங்கள், எவ்வளோ கட்டியாக எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. நான் உப்பு குத்தி பண்ணி பார்த்தேன், கொஞ்சம் குறைஞ்சிச்சு. நான் வந்து போடலை. ஏன்னாக்கா அது ஊறினுச்சுனாக்கா அந்த கருவாடோடைய அந்த உப்பு வந்து அதிகமாக தெரியும். அதனால் நான் இதை வந்து இப்படியே நான் விட்டுறேங்க. இதை வந்து நம்ம சர்வே பண்ணுவோம். நீங்களும் வந்து வீட்டில் இந்த கருவாடு குழம்பு வந்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப கஷ்டம் கிடையாது, யார் வேணாலும் செய்யலாம், சூப்பராக இருக்கும். சரிங்க, நான் வந்து உங்களை அடுத்த வீடியோவில் நான் வந்து சந்திக்கிறேங்க. ஓகேங்க, கண்டிப்பாக இதை வீட்டில் செஞ்சு பாருங்கள். சரிங்க, ஓகே, பாய்.